Welcome to Sangeetha Anbalagan channel. வணக்கம். சில ஆன்மீக தகவல்களை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பூஜை அறையில் சுவாமி படங்களுடன் மறைந்த நம் மூதாதையர் படத்தை வைத்து வணங்காமல் தனியாக வைத்து வணங்கினால் சிறந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். வீட்டின் பின்வாசல் வழியே கதவு இருந்தால் அதை மூடிவிட்டு தான் விளக்கு ஏற்ற வேண்டும். வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்தும் வெற்றிலை பாக்கு பழங்களை நேரடியாக தரையில் வைக்காமல் ஒரு தட்டிலோ அல்லது இலையில் வைத்தோ பூஜை செய்ய வேண்டும். வெண்ணெயில் லட்சுமி தேவி வாசம் செய்வதால் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வெண்ணெயை உருக்கக்கூடாது. அந்த நாட்களில் வெண்ணெயை உருக்கினால் வீட்டிலிருந்து லட்சுமி தேவி வெளியேறி விடுவாள். எப்போதும் தானம் கொடுக்கும் பொழுது தானப் பொருளுடன் துளசியை சேர்த்து கொடுத்தால் அது நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். வீட்டு பூஜை அறையில் ஏற்றும் கற்பூர தீபம் தானாகவே அணைவதுதான் நல்லது. நாமாக அணைக்கக்கூடாது. நன்றி.